இப்போ ரீசெண்டாக நம்ம இந்தியாவில் செவன்டி எயித் Indipendence Day அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஒன்று செலிப்ரேட் பண்ணோம். ஆனால் இங்கே கேள்வி என்னன்னா, இது உண்மையிலே எல்லாத்துக்கும் இண்டிபெண்டன்ஸ் தானா அப்படின்றது இங்கே மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா இந்தியாவில் ஒரு ஒரு இண்டிபெண்டன்ஸ் டேக்கு முன்னாடியும், ஒரு ஒரு ரிப்பப்ளிக் டேக்கு முன்னாடியும், ஒரு ஒரு தீபாவளிக்கு முன்னாடியும், பொங்கலுக்கு முன்னாடியும், பக்ரீத்துக்கு முன்னாடியும், ரம்ஜானுக்கு முன்னாடியும், நான் ஏன் எல்லா ஃபெஸ்டிவலையும் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நாளைக்குமே நம்ம இந்தியாவில் ஏதோ ஒரு உமனாக இருக்கட்டும், இல்லை பொண்ணாக இருக்கட்டும், சின்ன குழந்தையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில் ஒரு உமன் வந்து செக்ஷுவலாக ஹராஸ் பண்ணப்பட்டு கொலை செய்யப்பட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு ஒரு நாளுமே இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம டெய்லி நியூஸ் பார்க்கும்போதும், டெய்லி வந்து நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணும்போதும், ஏதோ ஒரு இடத்துல இந்தியாவில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு உமனோ இல்லை சின்ன பொண்ணோ இல்லை ஏதோ ஒரு பொண்ணோ வந்து செக்ஷுவலாக ஹராஸ் பண்ணப்பட்டு கொலை செய்யப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன் இப்படி நடக்குது? அந்த பொண்ணு ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணலப்பா, அந்த பொண்ணே நைட் நேரத்தில் அதிகமாக வெளியே சுற்றிட்டு இருக்காங்க எப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில காரணங்கள். சரி, ட்ரெஸ்ஸு பற்றி வருவோமே. ஒரு டாக்டர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸில் என்ன குறை? இப்போ ரீசெண்டாக நடந்த சம்பவம், Kolkata doctor issue. ஒரு சின்ன பொண்ணு, ஒரு சின்ன குழந்தை, மூணு வயசு குழந்தை, எல்கேஜி படிக்கிற ஸ்கூல் குழந்தை போட்டிருக்கிற ஒரு யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸில் என்ன குறை இருக்குது? இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக நடந்த சம்பவங்கள். இனிமேலும் நம்ம இந்த காரணத்தை சொல்லிலாம் மழுப்பிட்டு இருக்க முடியாது. கரெக்டாக இங்கே எல்லாருமே வந்து விக்டிமை தான் குறை சொல்கிறாங்களே தவிர அக்யூஸ்டை பற்றி யாருமே இங்கே வந்து பேசுறதுக்கு ரெடியாக இல்லை. லைக் எப்படி பார்த்தீங்கன்னா, she was raped, he raped her, protect your daughter, educate your son. உங்கள் பொண்ணை நைட் நேரத்தில் ஏன் வந்து வெளியே அவ்வளோ நேரம் சுத்த விடுறீங்க? சீக்கிரமாக வீட்டுக்கு வர சொல்ல வேண்டியதுதானே. உன் பையனை சீக்கிரமாக வீட்டுக்கு வர சொல்லு, அப்போந்தான் சேஃபாக இருக்கும். இனிமேலும் வந்து not all men, எல்லா பசங்களும் அப்படி கிடையாது, எல்லா ஆம்பளைங்களும் அப்படின்னு கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்மளால் அப்படி போயிட முடியாது. ஒரு இனம் தப்பு பண்ணுது அப்படின்னா அந்த இனத்தை நாம தான் கேட்கணும். ஒரு இனம் தப்பு பண்ணுது அப்படின்னா அந்த இனத்துக்கே மொத்தம் அசிங்க தான். ஒரு ஆணினம் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணுது அப்படின்னா அந்த தப்பை தட்டி கேட்க வேண்டியதாக இருக்கட்டும், அதை பற்றி பேச வேண்டியதாக இருக்கட்டும், அந்த இனத்தை சேர்ந்தவங்க தான். அந்த வகையில் இந்த வீடியோவில் நான் பேசுகிறேன். இதெல்லாம் நம்ம ஊரில் வந்து சரியில்லாமல் இருந்துட்டு இது கரெக்டாக. பட் இங்கே நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஒரு கவலை என்ன தெரியுமா? கோட் படத்தில் பாட்டு சரியில்லை, பீட்டு சரியில்லை அப்படின்றது தான் இங்கே நிறைய பேரோட மிகப்பெரிய ஒரு கவலையாகவே இருந்துட்டு இருக்குது. டேய், நம்ம நாடே சரியில்லைடா. நான் ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். கடைசியாக ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு ரேபிஸ்ட் ஒருத்தனை, அதாவது ஒரு பொண்ணை செதைச்ச ஒருத்தனை கோர்ட்டில் வச்சு இரநூறு உமன்ஸ் சேர்ந்து கல்லாலே அடிச்சு கொண்டு இருக்காங்க. ஏன்னா அவன் தொடர்ச்சியாக பெயில் வாங்கியிருக்கான்னு சொல்லிட்டு கல்லாலே அடிச்சு கொண்டு இருக்காங்க. நான் ஏன் இந்த இன்சிடென்ட்டை இப்போ ஞாபகப்படுத்துறேன்னா, இதுக்கப்புறம் அந்த சாய்ஸஸ் அவர்.